குரு ஃபத்வத் சிங் பன்னூன் இவர் வந்து ஒரு காலிஸ்தான் ப்ரோ ஆக்டிவிஸ்ட். இவரை பற்றி பல செய்திகள் வந்திருக்கு. இப்போ இவர் வந்து காஷ்மீரில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் அந்த குழுக்களோட சேர்ந்து புதுசாக ஒரு அமைப்பை வந்து இப்போ இவர் தொடங்கியிருக்காரு. இந்த இவரோட நோக்கம் என்ன அப்படின்னா, இராணுவ வீரர்கள் தான் இவரோட நோக்கம். இலக்காக பயன்படுத்தி அவர்களை கொல்ல வந்து ஒரு சதி திட்டம் போடுவதாக செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ச்சியாக இந்தியாவிற்கு ஒரு சவால் விடுறது மாதிரி அவர் காணொலியில் பேசுகிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். விவசாய போராட்டத்தின் போது செங்கோட்டையில் வந்து காலிஸ்தான் கொடி ஏற்ற வேண்டும், அதற்காக இவ்வளவு பணம் நாங்கள் இதாக சன்மானமாக கொடுக்குறோன்னு அறிவித்தவர்.
ம்.
இப்பொழுது பாராளுமன்றத்தை அந்த தாக்குதல் நடந்த அந்த தினம் இல்லை, அந்த தினத்திலே மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொன்னார்.
ஆமாம்.
ஆனால் இப்பொழுது ஒரு செக்யூரிட்டி பிரீச் நடந்திருக்கு. ஒரு 3 பேர் அரெஸ்ட், 4 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது தொடர்பாக வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்தாங்கன்னு இன்னும் 2 பேர், கிட்டத்தட்ட 6 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விசாரணை போயிட்டுருக்கு.
ம்.
ஆனால் இவர்களுக்கு பின்னாலும் அந்த சீக்கிய அமைப்புகள், காலிஸ்தான் அமைப்புகள், சீக்கிய காலிஸ்தான் அமைப்புகள் இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அந்த கோணத்திலும் விசாரணை போயிட்டுருக்குன்னு.
அதான்.
ஏன்னா அந்த நாளை தான் அவர் ஸ்பெசிஃபிக்காக சூஸ் பண்ணார் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம்.
இன்னொன்று, அவர் இப்பொழுது யூஎஸில் தஞ்சம் அடைந்திருப்பதாக கேள்வி. அவரை கொலை செய்வதற்காக இந்திய ரா வந்து ஒரு ஆளை அப்பாயிண்ட் பண்ணதாகவும், அதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியன் சிட்டிசன் குப்தாங்கிற ஒருத்தர் வந்து அவங்களுக்கு ஃபண்டு இது கொடுத்ததாகவும் அதை இவங்க கண்டுபிடிச்சி இப்பொழுது அந்த கேஸ் வந்து யூஎஸ் நடத்திக்கிட்டு இருக்கு. இந்தியா அதில் நேரடியாக இன்வால்வ் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பாதையிலே அதை வந்து விசாரணை நாங்களே வந்து இங்கே விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த விசாரணை எந்த இடத்துல இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஒரு சில அதிகாரிகளை வந்து பார்த்துட்டு போனதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் எங்களுக்கும் இந்த அரசு நிறுவனத்திற்கும் அந்த இண்டிவிஜுவலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று இந்திய அரசு மிக தெளிவாக சொல்லிடுச்சு. இப்போ பல இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்லாம் இதனால் இந்திய அமெரிக்க உறவெல்லாம் கெட்டு போய்டுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்திய அரசும் சரி அமெரிக்க அரசும் இந்த ஒரு விஷயத்தினாலலாம் அந்த பைலேட்ரல் ரிலேஷன்ஷிப்பில் எந்த பாதிப்பும் இல்லை என்று சொல்லிவிட்டது. ஆனால் கனடாவில் நம்ம பல வருடங்களாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் வந்து எல்டிடியாக இருக்கட்டும், இங்கே காலிஸ்தான், அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் யார் யார் கிளர்ச்சியாளர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இருப்பது கனடா.
கனடா.
தொடர்ச்சியாக அந்த நாடு அவங்களுக்கு அசைலம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் 2-3 இந்த காலிஸ்தானிய பயங்கரவாதிகள், இந்தியாவினால் தேடப்பட்ட பயங்கரவாதிகள் அங்கே வந்து மர்ம நபர்களால் அங்கங்கே கொலை நடந்தது பார்க்குறோம்.
பார்த்திங்கன்னா நிஜார் அப்படிங்கிற ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார். அந்த கொலைக்கும் இந்திய ராவுக்கும் சம்பந்தமாக இருக்கிறதுன்னு கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றச்சாட்டினா அதற்கான ஆதாரங்கள் கொடுங்கன்னு இப்பொழுது வரை இந்தியா கேட்டுட்ருக்கு. அந்த ஆதாரத்தை அவர்களால் கொடுக்க முடியலன்னு பார்க்குறோம். இந்த கனடா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, யூகே, யூஎஸ் ஏற்கனவே வந்து ஜெய்சங்கர் அவர்கள் ஜூலை 2023 ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்னென்னா, இது போன்ற இந்தியாவினால் வழக்கு பதியப்பட்டு தேடப்படும் குற்றவாளிகளுக்கு நீங்கள் வந்து அடைக்கலம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ செப்டம்பர் 24, 2023 இந்திய அரசு இப்போ NIA வந்து அங்கங்கே நிறையா ரைடு, இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு சம்பந்தமான வீடுகள், அவர்களுக்கு ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் ரைடு பண்ணாங்க. அந்த சொத்துக்களை எல்லாம் கூட பல இடங்களில் பறிமுதல், இந்த பண்ணும் சொத்துக்களையும் கூட பறிமுதல் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு பக்கம். குறிப்பாக இந்த SFJ, sick for justice, அதுதான் இந்த பன்னும் குர்பத்வந்த் சிங் பன்னு இது வச்சிருக்கிறாரு. அதன் மூலமாக சைபர் ஸ்பேஸை பயன்படுத்தி பல இளைஞர்களை மூளைச்சலவை செய்து இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதற்காக ஆட்களை திரட்டக்கூடிய அந்த வேலையை செய்து வருகிறார். ஆகவே அவரும் இந்தியாவினால் தேடப்படும் ஒரு குற்றவாளி. அது மாதிரி இருக்கும் பொழுது அவருக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் யார் யாரெல்லாம், நான் மேற்கு சொன்ன யூஎஸ்ஆ இருக்கட்டும், கனடா இருக்கட்டும், யூகே, ஆஸ்திரேலியா, அங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு OCI அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இந்தியாவிலேருந்து அவங்க இரண்டு பக்க குடியுரிமை பெற்றவர்கள், அவங்களுடைய இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்படும். அவங்க வந்து இந்தியாவுக்குள்ளார வந்தாலே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது போன்ற ஒரு சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது. அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யக்கூடிய அந்த சட்டத்தையும் கொண்டு வந்த இந்த NIA வழிகாட்டுதல் படி இந்திய அரசு மேற்கொண்டது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் இந்த குர்பத்வந்த் சிங் பன்னு. தொடர்ச்சியாக அவர் இந்தியாவுக்கு எதிராக பல, அவருடைய டார்கெட் இப்போ என்னென்னா, இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் அவரை வந்து டார்கெட் பண்ணும் அப்படிங்கிறதும் அவருடைய எண்ணம். காரணம் வந்து மிக முக்கியமான காலிஸ்தான் பயங்கரவாதிகள் பல இடங்களில், அதாவது பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, கனடா, இங்கே இருக்கிறவங்களாம் மர்மமான முறையில் அப்பப்போ சாவர அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் வந்து ரா தான் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு அவங்க ஒரு இது நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கான ஆதாரத்தை வந்து யாரும் இப்போ வரைக்கும் கொடுக்க முடியலங்கிறது ஒரு பக்கம். இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு கனடா போன்ற நாடுகள் இப்போது வரை முழு ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கனடா நாடு வந்து ஒரு ஒரு வரலாற்றை மறந்துவிட்டு இப்படி நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிறது நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறதுனா, பயங்கரவாதத்திற்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா அது கடைசியில் இந்த புலிவாலை பிடிக்கிறது மாதிரி தான் அது உங்களுக்கே அது பாதிப்பாக ஆகும்னு. அப்படி இருந்தும் திருந்தவில்லை கனடா போன்ற நாடுகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எம்பரர் கனிஷ்கா அப்படிங்கிற ஒரு ஃப்ளைட்டு, ஏர் இந்தியா ஃப்ளைட்டு 182, இது வந்து 1985 ஜூன் 23ஆம் தேதி. இது வந்து என்னென்னா மான்ட்ரியல், அதாவது கனடாவில் இருக்கக்கூடிய மான்ட்ரியல்ங்கிற ஒரு இடத்துல இருந்து மும்பை வழியாக, அதாவது லண்டன் வழியாக மும்பை வருது. மும்பை, லண்டன், டெல்லி, மும்பை வருது.
லண்டன் வழியாக.
இதுதான் மும்பை தான் டெஸ்டினேஷன் கடைசியாக. ஆனால் அந்த அட்லாண்டிக் கடலில் வரும் பொழுதே வெடித்து சிதறுகிறது. காரணம், அங்கே பாம் வச்சு இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகள் பாம் வெடித்து சுக்குநூறாகிறது அந்த ஃப்ளைட்டு. அதில் வந்து பயணம் செய்த 329 பேசஞ்சர்ஸ், அதில் 268 பேர் கனடா நாட்டினர், 27 பேர் பிரிட்டிஷ், 24 பேர் இந்தியர்கள். அதாவது செப்டம்பர் 11, 2001 ட்வின் டவர் வந்து பிளாஸ்ட் ஆனது தெரியுமா?
ஆமாம், தகர்த்து
உலகத்திலே வான்வெளியிலே பெரிய தாக்குதல் நடத்தியது அதுதான் இப்போது வரை சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பு வரை இந்த அந்த நான் சொன்ன அந்த ஏர் இந்தியா ஃப்ளைட் 182 பிளாஸ்ட் தான் பெரிய பிளாஸ்ட், வான்வெளி தாக்குதலில் மிகப்பெரிய தாக்குதல், பயங்கரவாத தாக்குதலாக இதை தான் சொன்னார்கள். அப்படி இருக்கும் பொழுது கனடாவில் வந்து இந்த அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் தான் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் தான் நடத்தியது. இந்திரஜித் சிங், பல பேர் மேலே வழக்கு இருந்தால் கூட இந்திரஜித் சிங் ரெய்டு அப்படிங்கிறவர் தான் குற்றவாளியாக சொல்லி கிட்டத்தட்ட 20 வருடங்கள் கோர்ட் கேஸ் நடந்திருக்கு, ப்ராசிக்யூஷன் இது நடந்திருக்கு. 15 ஆண்டு காலம் அவர்களுக்கு சிறை தண்டனை அவருக்கு கொடுத்தாங்க. இதில் என்னன்னா, இந்த கோர்ட்டு செலவு மட்டுமே 130 மில்லியன் கனடா டாலர் செலவு செய்திருக்கிறது. அதாவது கனடால ஒரு வழக்குக்காக இவ்வளவு செலவு பண்ணதே இல்லை அந்த அரசு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு பயங்கரவாதியை காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு ஒரு இது கேட்டால் வந்து அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த உரிமை இருக்கிறது, லிபர்ட்டி அப்படி இப்படின்லாம் இல்லாத பேச்செல்லாம் பேசி ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நாட்டுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு செயல்படுகிறார்கள். இந்த விமான இந்த பயங்கரவாத தாக்குதலில் கனடா நாட்டினர் தான் 268 பேர் இறந்திருக்காங்க. ஆனால் அந்த உணர்வு கூட இல்லாமல் இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு தொடர்ந்து அந்த கனடா அரசு உதவுது அப்படிங்கிறப்பையும், இப்பொழுது இந்த பன்னுக்காக யுஎஸ் வரிந்து கட்டி கொண்டு நிற்பதையும் பார்க்கும் பொழுது இந்த மேற்கத்திய நாடுகள் எல்லாம் பயங்கரவாதிகளுக்கு ஏதோ ஒரு வகையில் இவங்க உதவி செய்வது தான் பார்க்குறோம். இங்கே அல் கொய்தாவுக்கு ஆரம்பத்தில் யார், அதாவது பின்லேடனுக்கு ஆரம்பத்தில் யார் உதவி செய்தா? இதே யூஎஸ் தான். ஏதாவது ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால ஆரம்பத்தில் இது பண்ணது. தாலிபானுங்களுக்கு யார் ஊட்டி வளர்த்தா? இதே யூஎஸ் தான். ஆகவே ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய பயங்கரவாத குழுக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இவர்களெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அதற்கான அறுவடையும் அவங்களுக்கு கிடைக்கிறது. இதே பின்லேடன் தான் ட்வின் டவரையும் ஒரு பிளாஸ்ட் பண்ணாருங்கிறதையும் பார்க்கணும். ஆனாலும் இந்த நாடுகள் இப்போது வரை திருந்தவில்லை அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இந்த காஷ்மீரில் காஷ்மீர் SFJ referendum front அப்படின்னு ஒன்று வச்சுட்டு தான் இந்த பண்ணுவோம். அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை இது வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரு. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானிலே இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பா மற்றும் வேறு சில பயங்கரவாத அமைப்புகளுடைய ஹேண்ட்லர்ஸுடைய கதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் ஒரு 3-4 மாதத்தில் எத்தனை பேர் வந்து அன்னோன் பர்சனால் சுட்டு கொல்லப்பட்டார்கள் என்று பார்க்கலாம். அந்த பயம் இருக்கிறது இந்த காலிஸ்தான பயங்கரவாதிகளுக்கும். இந்த வலிமையான மோடி அரசின் கீழே இந்த பயங்கரவாதிகளும் ஒடுக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.